சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆயிஷா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, அம்பத்தூர் பானு நகரில் தேவகி அம்மாள் (வயது 86) என்ற மூதாட்டியும் அவர் மகள் கோவிந்தம்மாள் (வயது 50) என்ற பெண்மணியும் அவர்களது சொந்த வீட்டில் 25 வருடங்களாக வாழ்ந்து வருகின்றனர். அந்த வீட்டை அபகரிக்கும் நோக்கில் அவர்கள் வீட்டில் இருந்து சுமார் 50 மீட்டர் தொலைவில் வசிக்கும் யூசுப் பல ஆண்டுகளாக தொடர்ந்து எவ்வித காரணமும் இல்லாமல் அவர்கள் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து தங்குவதும், அசிங்கமாக பேசுவது சம்பந்தமாக அம்பத்தூர் டி1 காவல் நிலையத்தில் புகார் அளித்தார்கள். இவர்கள் கொடுத்த புகாரின் பேரில் சிஎஸ்ஆரோ, எஃப்ஐஆரோ போடாமல் காவல்துறை ஆய்வாளர் இழுத்தடிப்பதாகவும், யூசுப்புக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் 86 வயது மூதாட்டியின் மகள் 50 வயதான கோவிந்தம்மாள் வீட்டு வேலை செய்து தனது தாயை காப்பாற்றி வருகிறார். இவருக்கு திருமணமாகவில்லை. இவர்களுக்கு சொந்த பந்தமோ வாரிசுகளோ இல்லை. ஆகவே இந்த வீட்டை அபகரிக்கும் நோக்கில் யூசுப் என்பவர் தினம் ஒரு பிரச்சனையை அரங்கேற்றி வருகிறார். காயங்களுடன் ரத்தம் வரும்படி தாக்கியும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் அம்பத்தூர் டி1 காவல் நிலைய ஆய்வாளர் பரிந்துரையின் பேரில் வஞ்சக எண்ணத்துடன் தேவகி என்ற மூதாட்டி மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையில் மனநோயாளியாக அனுமதிக்கப்படுகிறார். பிறகு மகளிர் அமைப்பின் மூலம் அவரை மீட்டு காப்பாற்றப்பட்டிருக்கிறார். ஆகவே தேவகி, கோவிந்தம்மாள் ஆகிய இருவரையும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிய யூசுப் அம்பத்தூர் டி1 காவல் நிலைய ஆய்வாளர் மீதும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் யூசுப் மீது முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய வேண்டும். மனதளவிலும் உடல் ரீதியாகவும் பாதிப்புக்குள்ளான இருவருக்கும் பாதுகாப்பு அளித்திட வேண்டும். இது சம்பந்தமாக செய்தியாளர்களிடம் விரிவாக எடுத்துரைத்தார்.